Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லியும் சாதமும் மீதமாயிடுச்சு. அதை வச்சு நாம் வந்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய போகிறோம். அதை வந்து idly upma செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், காரத்துக்கு வரமிளகா கொஞ்சம், மல்லித்தழை, இதெல்லாம் தேவையான பொருள். நான் இட்லியை வந்து நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி அடியில் சாதம் கொஞ்சம் இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வானால் வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலையும் வரமிளகாவும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா இது பண்ணி விடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. நீங்கள் பொடி பொடியாக வேணும்னாலும் அரிஞ்சுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியை எடுத்து இப்போ போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. தக்காளியுமே நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம் வந்துட்டு நாம் வந்து இட்லியும் சாதமும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து அதில் போட்டுடலாம். சாதமும் இட்லி போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வணப்பும் போது உப்பு போட்டுட்டோம். இப்போ வந்து இட்லியில் வேறு ஆல்ரெடி உப்பு லைட்டாக இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் நாம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இட்லி வந்து இட்லி உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் இட்லி உப்புமா பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இட்லி உப்புமா ரொம்ப பிடிக்கும். இட்லி சாதம் ரெண்டும் போட்டு தாளிச்சிருக்கேன் நான் இன்னைக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.